செப்டம்பர் மாதம் ஏழாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். ஒரு ஒரு நாளும் புதிய வாழ் தந்து, புதிய ஜீவனை தந்து எங்களை வாழ வைத்து கொண்டிருக்கிற எங்கள் அன்பு தெய்வமே அப்பா, ஒன்றுமில்லாதவைகளையும் கூட வாழ வைக்கிற தெய்வம் நீர். ஒன்றுமில்லாமையிலிருந்து அப்பா எல்லாவற்றையும் உருவாக்குகிற சர்வ வல்லமை உள்ள தெய்வம் நீர். சகலத்தையும் புதியதாய் மாற்றுகிற தெய்வம் நீர். இந்த இரவு வேளையில மீண்டும் ஒரு விசையுமாய் கூட அப்பா இந்த நாள் முழுவதும் நாங்கள் பெற்றுக்கொண்ட எல்லா ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றி சொல்லி உம்மை ஆராதிக்க, ஓ உம்மை மகிமைப்படுத்த, உமக்குரிய துதியை, உமக்குரிய கனத்தை, உமக்குரிய புகழ்ச்சியை செலுத்த ஒரு குடும்பமாய் உம்முடைய சமூகத்துல வந்திருக்கிறோம் ஆண்டவரே. மனிதரை புழுதிக்கு திரும்பிட செய்கிற தெய்வம் நீர். மானிடரே மீண்டும் புழுதியாகுங்கள் என்கிற தெய்வம் நீர். ஆயிரம் ஆண்டுகளும் பார்வையில் கடந்து போன நேற்றைய நாள் போலவும் இரவின் ஒரு சாமம் போலவும் இருக்கிறது. வெள்ளமென மானிடரை வாரிக்கொண்டு செல்கின்றீர். அவர்கள் வைகரையில் முளைத்தெழும் புல்லுக்கு ஒப்பாவர். காலையில் தளிர்த்து பூத்து குலுங்கும், மாலையில் வாடி காய்ந்து போகும். அம்மாண்டவரே, அப்பேற்பட்ட எங்களுடைய வாழ்க்கையை ஒவ்வொரு பொருட்டாய் கருதுகிற தெய்வம் நீர். அப்பா எங்களுடைய வாழ்நாட்களை ஒவ்வொரு நாளும் கணிக்க எங்களுக்கு கற்றுத்தருகிற ஞானமிகு இருதயத்தை எங்களுக்கு தருகிற தெய்வம் நீர். அப்பா இந்த இரவு வேளையில சங்கீதக்காரரோடு இணைந்து நாங்களும் ஒரு மனதாய் அறிக்கையிட்டு உம்முடைய நன்மைத்தனங்களை அப்பா நீர் எங்களுக்கு காட்டுகிற உம்முடைய பேரன்பை, உம்முடைய பேரிரக்கத்தை அறிக்கையிட்டு உம்முடைய சமூகத்துல நன்றி நிறைந்த இருதயத்தோடு வந்து நிற்கிறோம் ஐயா. அப்பா பெற்றுக்கொண்ட எல்லா விண்ணக மண்ணக ஆசீர்வாதங்களுக்காகவும் ஒரு மனதாய் முழு உள்ளத்தோடு, முழு ஆற்றலோடு, முழு சக்தியோடு உம்முடைய பரிசுத்த நாமத்தை ஆராதித்து உயர்த்தி பாடி உமக்குரிய கனத்தை, உமக்குரிய துதியை, உமக்குரிய புகழ்ச்சியை ஒரு மனதாய் நாங்கள் செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனும் மகளும் பெற்றுக்கொண்ட எல்லா விண்ணக மன்னக ஆசீர்வாதங்களுக்காக நன்றி. ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு நொடியும் அப்பா எங்களுக்காக யாவையும் செய்கிறீரே, செய்து முடிக்கிறீரே. எங்களுக்கு முன் சென்று பாதைகளை உண்டு பண்ணுகிறீரே. கரடு முரடானவைகளை சமதளமாக்குகிறீரே. பாவத்திற்கு மடித்து, உலகத்திற்கு மரித்து, ஊன் உயல்வுக்கு மரித்து உமக்குள்ள உயிர்ப்பிக்கக்கூடிய வல்லமை எங்களுக்கு தருகிறீரே. உமக்கு நன்றி ஐயா, நன்றி ஐயா. கிறிஸ்துவோடு இணைந்திருக்கிறவர்கள் புதிய படைப்பாய் இருக்கிறார்கள் என்று சொல்லி ரெண்டு கொரிந்தியர் ஐந்து பதினேழு வசனத்துல நாங்கள் வாசிக்கிறது போல ஐயா உம்முடைய வார்த்தை எங்களை புதுப்பிக்கிறதாய் அப்ப அழியாத வித்தாகிய நிலை வாழ்வை தரக்கூடிய உம்முடைய வார்த்தையினால் ஒரு ஒரு நாளும் எங்களை புது படைப்பாய் நீர் மாற்றுகிறீரே. உமக்கு நன்றி அப்பா. உம்முடைய வார்த்தை அனுப்பி எங்களை சுகப்படுத்துகிறீரே, எங்களை பலப்படுத்துகிறீரே, எங்களை நிலைநிறுத்துகிறீரே. உமக்கு நன்றி ஆண்டவரே. அப்பா பட்டயமாய் இருக்கிற உம்முடைய வார்த்தைகள், இரு பக்கம் வெட்டக்கூடிய எந்த வரணும் கூர்மையான உம்முடைய வார்த்தைகள் எல்லாமும் மஜ்ஜைகளை ஊடுருவி பாய்ந்து எங்கள் உணர்வுகளை அப்பா எங்களுடைய உள் உறுப்புகளை, எங்கள் உள் அவயங்களை சுத்திகரிக்கிற உம்முடைய வார்த்தைகள் ஒரு ஒரு நாளும் எங்களுக்கு வாழ்வை தருகிறது. அப்பா ஒரு ஒரு நாளும் எங்கள் போராட்டங்களில் எங்களுக்கு பலனை தருகிறது. எங்கள் பாதைக்கு வெளிச்சமாய் அப்பா எங்களுடைய பாதைக்கு எங்கள் பேதையாகி எங்களுக்கு வழிகாட்டும் விளக்காய் வந்து நிற்கிறது. நன்றியோடு உம்மை ஆராதிக்கிறோம் ஐயா. அப்பா விளக்கு தண்டின் மேல் வைக்கப்பட்ட விளக்கு அப்பா ஒளி தருவது போல எங்களை தண்டின் மேல வைத்து ஒளி கொடுக்கிறவர்களாக சுவை கொடுக்கிறவர்களாக, உலகத்திற்கு உப்பாக ஒளியாக நீர் எங்களை மாற்றுகிறீரே, உமக்கு நன்றி ஐயா. இருதயத்தின் ஆழத்திலிருந்து ஒரு குடும்பமாய் காலைதோறும் உம்முடைய பேரன்பால் எங்களுக்கு நிறைவளிக்கிற உம்முடைய அன்புக்காய் வாழ்நாளெல்லாம் நாங்கள் களி கூர்ந்து மகிழ்வோம் என்று அறிக்கையிட்டு உம்முடைய சமூகத்துல ஒரு குடும்பமாய் நாங்கள் வந்து நிற்கிறோம் ஐயா. ஒரு நாள் உம்முடைய வார்த்தையின் வழியாக ஐயா நீர் எங்களோடு கூட பேசுகிறீர். நீர் பேசும் தெய்வம் என்பதை எங்களுடைய கண்கள் காணும்படி எங்களுடைய காதுகள் கேட்கும்படி செய்கிறீர். ஆமாண்டவரே, ஏதோ என்னிடம் வருபவர் தம் தந்தை தாய் மனைவி பிள்ளைகள் சகோதரர் சகோதரிகள் ஆகியோரையும் ஏன் தம் உயிரையுமே என்னை விட மேலாக கருதினால் அவர் என் சீடராயிருக்க முடியாது. தம் சிலுவை சுமக்காமல் என் பின் வருபவர் எனக்கு சீடராயிருக்க முடியாது என்று எங்களுக்கு சொல்லித் தருகிறீரே. ஆமாண்டவரே, உண்மையுள்ள கிறிஸ்துவ வாழ்க்கை வாழ, உண்மையுள்ள சீடத்துவ வாழ்க்கை வாழ, அப்பா வெறும் பக்தனாய் அல்லாமல் ஒரு சீடத்துவ ஒரு வாழ்க்கை வாழ என்னுடைய அன்றாட சிலுவை நாங்கள் சுமக்க வேண்டும். எங்கள் உயிரையுமே அப்பா நாங்கள் ஒரு பொருட்டாய் கருதாமல் அப்பா எங்களுக்கு எங்களுக்கு நீர் கொடையாய் கொடுத்திருக்கிற தந்தை தாய் மனைவி பிள்ளைகள் சகோதர சகோதரிகள் அப்பா எங்கள் உயிரையும் கூட நாங்கள் ஒரு பொருட்டாய் கருதாமல் அப்பா உமக்காய் வாழ, உம்மை கண்முன் கொண்டு வாழ, உம்முடைய திருவுளத்தை நிறைவேற்ற இன்று நாள் எங்களை அழைப்பு விடுக்கிறீர். ஆமாண்டவரே, உங்களுள் யாராவது ஒருவர் கோபுரம் கட்ட விரும்பினால் முதலில் உட்கார்ந்து அதை கட்டி முடிக்க ஆகும் செலவை கணித்து அதற்கான பொருள் வசதி தம்மிடம் இருக்கிறதா என பார்க்க மாட்டாரா? இல்லாவிட்டால் அதற்கு அடித்தளமிட்ட பிறகு அவர் கட்டி முடிக்க இயலாமல் இருப்பதை பார்க்கும் யாவரும் ஏளனமாக இம்மனிதன் கட்டத் தொடங்கினான், ஆனால் முடிக்க இயலவில்லை என்பார்களே. ஆமாண்டவரே, அப்படியாய் கூட எங்களுடைய வாழ்க்கையிலும் கூட அப்பா எங்களுக்கு எதிராக எழும்பி நிற்கிறவர்களோடு நாங்கள் எதிர்த்து போராடத்தக்கதான வல்லமை அப்பா உம்மோடு உம்மில் இருந்து நாங்கள் பெற்றுக்கொள்ள இன்றைய நாளில் எங்களை அழைப்பு விடுக்கிறீர் ஆண்டவரே. அப்பா முதலில் சிந்தித்து பார்த்து அப்பா எங்களுடைய வாழ்க்கையை ஓ எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் உம்முடைய திருவுளத்தின்படி அமைக்க அப்பா இதோ உலகத்தையும் உலகத்திற்குரியோடு ஒத்த ஒரு வாழ்க்கை நாங்கள் வாழும் பொழுது எங்கள் உடைமையை நாங்கள் விட்டு கொடுக்காத பொழுது நாங்கள் உமக்கு உண்மையான சீடராய் இருக்க முடியாது என்பதை உணர்ந்து அப்பா உம்முடைய பாதத்தில் அமர்ந்து உண்மையான சீடத்துவ வாழ்க்கையினுடைய விலையை நான் விலை கிரயத்தை நாங்கள் உணர்ந்து அதை எல்லா சூழ்நிலையிலும் நாங்கள் கொடுக்க துணிந்து உண்மையுள்ள ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ எங்களை அர்ப்பணமாக்குகிறோம் ஐயா. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் அப்பா தனி பெயர் பெயராக குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். அநேக நேரம் ஒரு உண்மையுள்ள கிறிஸ்தவ வாழ்க்கைக்கு எங்களுக்கு எதிராக எத்தனையோ விதமான போராட்டங்கள் ஆமாண்டவரே, குடும்பத்துல, தனிப்பட்ட வாழ்க்கையில, எங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில, எங்களுடைய விசுவாச வாழ்க்கையில அப்பா எங்களுடைய தனிமையான பாதையில அப்பா அநேக நேரம் நாங்கள் சோர்ந்து போய்விடுகிறோம் ஆண்டவரே. அப்பா நம்பின மனிதர்கள் கைவிடும் பொழுது அப்பா ஏமாற்றங்களும் எங்களுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேற்றப்படப்படாத பொழுது அப்பா நாங்கள் நினைப்பது போல காரியங்கள் வாய்க்காத பொழுது எப்பக்கம் நெருக்கடிகளும் துன்பங்களும் துயரங்களும் சூழும் பொழுது வியாதிகளும் கடன் பாரங்களும் குடும்ப சுமைகளும் சமாதான குறைபாடுகளும் எங்களை சுற்றிலும் சூழ்ந்து நிற்கும் பொழுது ஐயா நாங்கள் எங்களுடைய விசுவாசத்தில் தளர்ந்து விடுகிறோம். அப்பா எங்களுடைய விசுவாச வாழ்க்கை போராட்டத்தில் நாங்கள் கீழே விழுந்து விடுகிறோம் ஆண்டவரே. அப்பா மீண்டும் ஒரு விஷயமாய் கூட மீண்டும் ஒரு விஷயமாய் கூட உம்முடைய வார்த்தையின் வழியாக உண்மையுள்ள சீடனுக்கு அப்பா உண்மையுள்ள உத்தமமுள்ள ஊழியன் அப்பா ஒரு ஒரு நாளும் சிலுவை பாடுகளை ஏற்க வேண்டும். பரலோகத்தில் நுழைய பாடுகளை அனுபவிக்க வேண்டும். பரலோக சிந்தை எங்களுக்குள்ள உருவாக வேண்டும். பாவத்தை வெறுத்து பரிசுத்தத்திற்கான வழியை நாங்கள் நாடி தேட வேண்டும் என்று எங்களிடமிருந்து எதிர்பார்க்கிறீர். இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக பெயர் பெயராக குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. உடைய தெய்வீக பிரசன்னம், உடைய தெய்வீக அன்பு ஒவ்வொருடைய இருதயத்தை ஆளுகை செய்யட்டும். எல்லா தடைகளும் நிர்மூலமாக்கட்டும். எங்களை கொண்டு நீர் செய்யவிருக்கிற காரியங்களை, எங்கள் வழியாய் நீர் செய்யவிருக்கிற காரியங்களை, எங்களுக்காக நீர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற விண்ணக மண்ணக ஆசீர்வாதங்களை எங்களுடைய கண்கள் காணட்டும். எங்களை சுற்றி இருப்போருடைய மகிமை எங்கள் வழியாய் காணட்டும். அப்பா, வியப்புற்றவர்களாய் திகைப்புற்றவர்களாய் உம்முடைய கரம் எங்களோடு கூட இருந்து செயலாற்றுவதை, உம்முடைய வல்லமை எங்களை மறைத்து வெளிப்படுத்தப்படுவதை அவருடைய கண்கள் காணும்படி அப்பா அடைக்கப்பட்டிருக்கிற விசுவாசத்திற்குரிய கண்கள் திறக்கப்படுவதாக. எங்களை சுற்றி இருக்கிறவர்கள், எங்களுக்கு எதிராக எழுகிறவர்கள், எங்களுக்கு நன்மை செய்ய, எங்களுக்கு தீமை செய்ய அப்பா எங்களுக்கு எதிராக எழும்பி நிற்கிற எல்லா எதிரியின் கூட்டம் அப்பா ஒரு வழியாய் வருகிறவர்கள் ஏழு வழியாய் திரும்பி அனுப்பப்படுவார்களாக. உம்முடைய வல்லமையும் உம்முடைய இரக்கமும் உம்முடைய கிருபையும் உம்முடைய பிரசன்னமும் அப்பா எங்களுக்குள்ள பூரணமாய் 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 உண்டாவதாக. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் ஐயா தனித்தனியாக பெயர் பெயராக குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய தெய்வீக பிரசன்னம் எங்களை ஆளுகை செய்யட்டும். உம்முடைய கல்வாரி அன்பு எங்களை நிரப்பட்டும். வாழ்க்கையின் பல்வேறு போராட்டங்களோடு போராடி போராடி பலனற்றிருக்கிற பிள்ளைகள் அப்பா கீழே விழுந்து மீண்டும் எழ முடியாமல் இருக்கிற பிள்ளைகள் அப்பா உம்முடைய இரக்கத்தை பெற்றுக்கொள்ளட்டும். உம்முடைய உடனிருப்பை உணரட்டும் ஆண்டவரே. அப்பா உலகம் தர முடியாத அமைதியும் சமாதானமும் அன்பும் ஒவ்வொருடைய இருதயத்தையும் நிறைக்கட்டும் ஆண்டவரே. தனிமை உணர்வோடு வெறுமை உணர்வோடு இருக்கிற பிள்ளைகள், பெற்றோர்கள் பிள்ளைகளால் கைவிடப்பட்ட நிலையில் இருக்கிறார்களே அப்பா, மூதா மு முதியோர் இல்லங்களில் இருக்கிற பெற்றோர்கள் அப்பா தன்னுடைய பிள்ளைகள் தன்னை காண வருவார்களோ என்று ஏங்கிக் கொண்டிருக்கிற பிள்ளைகள், பிள்ளைகளுடைய அன்புக்காக, பிள்ளைகளுடைய உடனிருப்புக்காக, பேர பிள்ளைகளுடைய உடனிருப்புக்காக காத்து கொண்டிருக்கிற வயதானவர்கள் அப்பா தன்னுடைய பெற்றோர்களுடைய அன்பு எனக்கு கிடைக்கவில்லை என்று சொல்லி அநாத இல்லங்களில் இருக்கிற குழந்தைகள் தகப்பனுடைய அன்பு தாயினுடைய அன்பு பூரணமாய் கிடைக்கப்பெறாதபடிக்கு ஏதோ ஒரு குறைவினங்களால பலவீனங்களினால தள்ளப்பட்டிருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, ஒதுக்கப்பட்டிருக்கிற பிள்ளைகள் தகப்பனுடைய தாயினுடைய அன்பு கிடைக்காதபடிக்கு ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு நொடியும் ஏங்கி கொண்டிருக்கிற பிள்ளைகள் அப்பா உம்முடைய உடனிருப்பை உம்முடைய தகப்பனுக்குரிய உம்முடைய தாய்க்குரிய அன்பை உணர்வார்களாக. அப்பா இறுதி நாட்களில மாந்தர் யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன் என்று சொன்னீரே அப்பா, உம்முடைய தூய ஆவியானவர் ஒவ்வொருவர் மீதும் ஒவ்வொரு குழந்தைகள், இளைஞர், இளம்பெண்கள், முதியவர்கள் மீது ஊற்றப்படுவாராக. இருதயங்கள் அமைதியினாலும் சமாதானத்தால் நிரப்பப்படுவதாக. உமக்கு பிரியமில்லாத காரியங்கள் ஒவ்வொருடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலிருந்தும் வேறறுக்கப்படுவதாக. தூய ஆவியானுடைய பிரசன்னம் ஒவ்வொருடைய இருதயத்தையும் அப்பா நிறை நிரப்புவதாக. அப்படியாக இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக பெயர் பெயராக குடும்ப குடும்பமாக உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம்.
தெய்வீக பிரசன்னம் ஒவ்வொருவரையும் ஆளுகை செய்யட்டும். எல்லா கவலையின் ஆவிகள், கண்ணீரின் ஆவிகள், துக்கத்தின் ஆவிகள், பலவீனத்தின் ஆவிகள் வேறறுக்கப்படட்டும். அப்படியாக இந்த இரவு நேரம் முழுவதும் மரணம் படுக்கையில் இருக்கிற பிள்ளைகள், தற்கொலை எண்ணத்தோடு இருக்கிற பிள்ளைகள், பல்வேறு போராட்டத்தோடு போராடி போராடி பலவீனத்தோடு இருக்கிற பிள்ளைகள் அப்பா உம்முடைய உடனிருப்பை, உம்முடைய இரக்கத்தை, உம்முடைய பிரசன்னத்தை உணர்ந்து கொள்வார்களாக. அப்பா எங்களோடு கூட இணைந்து இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற பிள்ளைகள் ஐயா உம்முடைய உடனிருப்பு, உம்முடைய பிரசன்னத்தை அவர்கள் உணர்ந்து கொள்வார்களாக. அப்பா இறந்து படுத்தால் உறக்கம் வராமல் போராடி கொண்டிருக்கிற பிள்ளைகள், அடுத்த நாள் தேவைகளை குறித்து கவலையோடு கண்ணீரோடு இருக்கிற பிள்ளைகள், யார் எனக்கு உதவி செய்வார், யார் எனக்கு துணை இருப்பார், யார் மூலமாக எனக்கு உதவி வரும் என்று சொல்லி உதவிக்காக காத்திருக்கிற பிள்ளைகள் யாவரும் உம்முடைய உதவும் கரத்தை சுவைப்பார்களாக. எங்கிருந்து எனக்கு உதவி வரும், விண்ணையும் மண்ணையும் உண்டாக்கிய ஆண்டவரிடமிருந்து எனக்கு உதவி வரும் என்று சொல்லி ஐயா உம்முடைய உதவும் கரம், உம்முடைய பரிசுத்தமுள்ள திருக்கரம் அவர்களுக்காக நீட்டப்படுவதை அவருடைய கண்கள் காண்பதாக. அப்படியாக இந்த இரவு நேரம் முழுவதும் நிம்மதியான உறக்கத்தை நாங்கள் உங்க மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலோடு புதிய தெம்போடு தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதிகன மகிமை ஆராதனைகளை, வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவினுடைய அதிகாரமுள்ள ஜீவனுள்ள நாமத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உம்முடைய திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.